நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடி பழனிசாமி நெருங்கும் ஆபத்து, உச்ச நீதிமன்றம் அதிரடி, OPS ஆதரவாளர்கள் குஷியில், எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் கவலையில். அதிமுகவினர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ள முடியாத OPS ஆதரவாளர்கள் திமுகவுடன் கைகோர்த்து கொண்டார்கள். அதனால தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றமானது இந்த மாதிரி கருத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தெரிவித்திருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. எடப்பாடி பழனிசாமி அரசியல் களத்தில் OPS ஆதரவாளர்களால் வீழ்த்தவும் முடியாது, சட்ட ரீதியாக வெற்றி பெறவும் முடியாது, தற்காலிக மகிழ்ச்சி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் OPS ஆதரவாளர்களுக்கு துரோக பட்டத்தை குத்தியிருக்கிறாங்க. சரி, இது OPS ஆதரவாளர்களாக தான் உச்சநீதிமன்றமானது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்து தெரிவிச்சதா? உண்மை நிலவரம் என்ன? எடப்பாடி பழனிசாமியை நெருங்குகின்ற ஆபத்து என்ன? ஸோ திமுக எதற்காக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, எந்த விஷயத்துக்காக, எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கின்ற போது தான் திமுகவுடன் OPS ஆதரவாளர்கள் கை கோர்த்தாங்களா இல்லையா என்பதை பற்றி உங்களுக்கு தெரியும். அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் என்னன்றதையும் உங்களுக்கு புரியுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக கொஞ்சம் பிளாஷ்பேக் போயிட்டு வரலாமா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறாருங்க. அப்போ நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு 4800 கோடி ரூபாய் அளவுக்கு டெண்டர் முறைகேடில் ஈடுபட்டிருக்கிறாருன்னு சொல்லி போட்டு RS Bharathi அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கிறாருங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த டெண்டரு டெண்டர் தானுங்க, இது ஒன் வே தாங்க. இதில் யாருக்கு கொடுக்குறோம், யாருக்கு கொடுக்கல, யார் குறைந்த தொகை போட்டிருக்காங்க, யார் அதிக தொகை போட்டிருக்காங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. முறையாக தகுதியின் அடிப்படையில் தான் இந்த டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. இதில் எந்த விதமான முறைகேடும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே விளக்கம் அளித்திருக்கின்றாரு. அதுவும் இல்லாமல் நம்முடைய RS பாரதியை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் போனார் இல்லையா, அதுக்கு முன்பாகவே வந்து சென்னை உயர்நீதிமன்றமானது லஞ்ச ஒழிப்புத்துறை இடத்துல ஒரு கருத்தை கேட்குது. உடனடியாக RS பாரதியை பொறுத்த வரைக்கும் ஐயோயோ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறாரு, அவருக்கு கீழே லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது, அவருக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளை வச்சு தான் இந்த வழக்கை எதிர்கொள்வார், அதில் எப்படிங்க உண்மை கிடைக்கும்? அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசாரித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கிட்ட RS Bharathi அவர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாரு. ஸோ RS பாரதியுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கின்ற டெண்டர் முறைகேடு வழக்கை சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டு விடுகின்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீதியரசர்கிட்ட தன்னுடைய தரப்பு வாதமாக, அதோட லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய வாதமாக ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. இந்த 4800 கோடி ரூபாய் டெண்டர் முறைகேடு நடந்திருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது, நாங்கள் ஒட்டுமொத்தமாக விசாரித்து விட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி அதை சீலிட்டு நீதியரசர்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சீலிடப்பட்ட கவரை பிரிச்சே பார்க்காம நீதியரசரை பொறுத்த வரைக்கும் RS Bharathi அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று சிபிஐக்கு உத்தரவிட்டு விடுகின்றார்கள். சரி, என்னடா இது, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கலாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை கொண்டு செல்லுகின்றார்.
பாருங்க, இந்த வழக்கை ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையானது தீர விசாரித்து விட்டது. அந்த வழக்கில் எந்த விதமான முகாந்தரம் கிடையாது. இது அரசியல் பழிவாங்குகின்ற நடவடிக்கை என்று வேற எதுவுமே கிடையாதுங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து அறிக்கை கொடுத்த பிறகு அந்த அறிக்கையை பிரித்து பார்க்காம அதை சிபிஐ விசாரித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீதியரசர் உத்தரவிட்டுட்டாருங்க. அதனால் சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது, லஞ்ச ஒழிப்புத்துறையே விசாரிக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கின்ற போது உச்ச நீதிமன்றத்தில் போய் தன்னுடைய வாதத்தை வைக்கிறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்றமானது 2018 காலகட்டங்களில் இதை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வழக்கை மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு சென்னை உயர்நீதிமன்றமே இந்த வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு உத்தரவிடுகின்றது உச்சநீதிமன்றம். மீண்டும் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்த பிறகு அந்த வழக்கானது நம்முடைய ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கையில் போய் சேர்கிறது நீதியரசர்கிட்ட. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறையானது ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்து சீலிடப்பட்டு தன்னுடைய ஆய்வறிக்கையை குடிச்சது இல்லையா, அந்த ஆய்வறிக்கையை படித்து பார்த்தாரு. அப்படி அந்த ஆய்வறிக்கையை படித்து பார்த்த பிறகு RS Bharathi அவர்கள் தொடுத்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு ஆரம்ப காலகட்டத்தில் விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையில் எந்த விதமான தவறும் இருந்திருப்பது போல நமக்கு தெரியவே இல்லை. அந்த அறிக்கை தவறானது என்றும் ஒதுக்கிவிட முடியாது. ஆகையினால இந்த வழக்கை விசாரிக்க உகந்தது கிடையாது, நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். உடனடியாக RS பாரதியை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் ஜூன் 18ஆம் தேதி தான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து இந்த 4800 கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு தொடர்பான வழக்கை ரத்து பண்ணார். ஆனால் RS பாரதியை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இதை நாம் கொண்டு போனோம்னு வச்சுங்களேன், இது ஒட்டுமொத்தமாக அரசியல் பூர்வமானதாகவே பார்க்கப்படும். போனால் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏற்று மாட்டோம் உச்ச நீதிமன்றத்துக்கு, இல்லைன்னா நாம அமைதியாக விட்டு போவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை யார்கிட்ட இருக்குது இப்போது? திமுக அரசாங்கம், நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட தான் இருக்குது. RS Bharathi போலனா அடுத்தது லஞ்ச ஒழிப்புத்துறை போகுமா இல்லையா? அதனால் எடப்பாடி பழனிசாமி மீது இருந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க இல்லையா, அதற்காக மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அந்த வழக்கு தான் தொடர்ச்சியாக விசாரணைக்கு வருகிறது. அப்படி விசாரணைக்கு வருகின்ற பொழுது தான் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையானது உச்சநீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தை வைக்கிறது. அப்படி வைக்கின்ற பொழுது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏங்க இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கக்கூடாது, சென்னை உயர்நீதிமன்றமே விசாரிக்கலாம் என்று உச்சநீதிமன்றமானது அன்னைக்கு உத்தரவிட்டது. அப்படி உத்தரவிட்ட பொழுது இந்த வழக்கு விசாரணையை முதல்லேருந்து விசாரிக்காம ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து அறிக்கை கொடுத்தாங்க பாருங்க, அந்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
அதனால் இந்த வழக்கை மீண்டும் நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையானது போச்சுங்க. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஊழல் வழக்கில் யாராவது சிக்கினாங்கன்னா அந்த வழக்கை விசாரிப்பது லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய கடமைங்க. அதுவும் இல்லாமல் கடந்த காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சிருக்குது, இப்போ ஏன் நீங்கள் விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அன்றைக்கு அந்த அரசாங்கத்துடைய தலைவராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களை போட்டு அந்த வழக்கை வேகமாக நடத்தி முடிச்சிட்டாருங்க. ரெண்டாவது, இந்த வழக்குக்கு அவர் தடையாகவே இருந்தாருங்க. மூன்றாவதாக, உச்ச நீதிமன்றம் முதல்லேருந்து விசாரிக்க சொன்னதை எடுத்துக்கொள்ளாமல் பழைய அறிக்கை வச்சு முடிச்சிட்டாருங்க. அதனால் முதல்லேருந்து நாங்கள் விசாரிக்கணுங்க, எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது, சட்டம் என்பது, அதாவது விசாரணை என்பது அதன் போக்கிலேயே போகணும். ஆனால் இன்னைக்கு சட்டத்துக்கு எதிராகவும் விசாரணைக்கு எதிராகவும் சில தடைகள் குறுக்கே வந்து நிற்கிது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சதியும் கிடையாது, அரசியல் பழி வாங்குவதும் கிடையாது. அதனையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமியை பழிவாங்க வேண்டும் என்ற அரசின் கொள்கையும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மீது சொல்லப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு என்பது மிகவும் தீவிரமானது, கிரிமினல் குற்றச்சாட்டு. அதனால் இதை முதல்ல விசாரிக்க வேண்டும், எந்தவித தடையும் விதிக்கக்கூடாது அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறையானது கேட்டுக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு அரசாங்கமானது இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிடுகின்றது, பரிந்துரைக்கிறது. இப்படி ஒரு அரசாங்கம் பரிந்துரைத்த பிறகு அந்த வழக்கை விசாரிக்க கூடாது என்று உயர்நீதிமன்றமானது தலையிட்டு அதை ரத்து பண்ணலாமா? ஸோ அப்போ அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அதிகாரம் என்ன ஆகுது? அதனால் சென்னை உயர்நீதிமன்றமானது தலையிட்டு இந்த தள்ளுபடி செய்த விஷயத்தை நீங்கள் ரத்து செஞ்சுட்டு எடப்பாடி பழனிசாமி மீது இந்த 4800 கோடி ரூபாய் ஊழல் முறைகேடை விசாரிப்பதற்கு எங்களுக்கு அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனடியாக உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர் PN Tripathi அவர்களாக இருந்தாலும் சரி, அதோட சதீஷ் சர்மா அவர்களாக இருந்தாலும் சரி, என்னங்க இது, அன்றைக்கி இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் எந்த விதமான முகாந்திரம் கிடையாது. இந்த வழக்கை சிபிஐ விசாரித்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்களே விசாரித்தாலும் பரவாயில்ல, சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தாலும் பரவாயில்ல, யார் விசாரித்தாலும் பரவாயில்ல, ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையான நாங்கள் விசாரிச்சிட்டோம், அதில் குற்றம் நடந்திருப்பது போல் எங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை, ஆகையினால் இந்த வழக்கை ரத்து பண்ணுவதில் எந்த விதமான சிக்கலும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து இந்த வழக்கு தொடர்பாக எந்தவித எதிர்ப்பும் லஞ்ச ஒழிப்புத்துறையானது தெரிவிக்கல. ஆனால் அதே லஞ்ச ஒழிப்புத்துறையானது இன்னைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. அதுவும் இல்லாமல் இந்த வழக்குக்கு இடைஞ்சலாக யாரோ நிற்கிறாங்க, விசாரணை என்பது தடையில்லாமல் போகணும், இடையில தடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்படின்னா யார் தடை பண்ணுறது? ஸோ எப்போதும் விசாரணைக்கு எந்தவித தடையும் இருக்கக்கூடாது. நீங்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதலின் படியும் சட்டத்தின் நெறிமுறைப்படியும் எடப்பாடி பழனிசாமி மீது நீங்கள் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தலாம். ஆனால் நாங்கள் எந்த விதமான தடையும் விதிக்க போகிறது கிடையாது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய வழக்கில் ஏற்கனவே உயர்நீதிமன்றமானது விரிவான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது இது தொடர்பாக. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் இந்த உத்தரவில் தலையிட வேண்டும்? நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்ற அந்த விஷயத்தில் நாங்கள் எந்த விதத்திலும் தலையிட போகிறது கிடையாது. நீங்கள் வேண்டுமானால் சட்டத்தின்படி அரசாங்க வழிகாட்டுதல் படி எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கின்ற வழக்கை தொடர்ந்து விசாரிக்கலாம், எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை, நாங்கள் எந்த வித உத்தரவும் அதன் மீது பிறப்பிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் உத்தரவிட்டு விட்டார்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் சொல்லுவதை பார்க்கின்ற பொழுது நீங்களும் தான் அரசியல் பண்ணுற மாதிரி தெரியுது. அதனால் ஏற்கனவே உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கில் உரிய உத்தரவை பிறப்பித்திருக்கின்ற போது அதில் ஏன் நாங்கள் தலையிடணும் அப்படின்னு கேட்டிருப்பதன் மூலமாகவே வந்து இது அரசியல் பழிவாங்க நிகழ்ச்சி. ரெண்டு பேரும் மோதி பார்த்துக்குங்க, நாங்கள் எந்த உத்தரவும் பிறப்பிக்க மாட்டோம், அதனால் எங்ககிட்ட நீங்கள் மனுவை கொண்டு வந்திருக்கீங்க, அதனால் லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டிருக்கின்ற மனுவை அதிரடியாக தள்ளுபடி பண்ணுறோம், நீங்கள் வேண்டுமானா விசாரிச்சுங்க எடப்பாடி பழனிசாமியை, ஆனால் அது சட்டப்பூர்வமாக இருக்கணும், தமிழக அரசாங்கத்தினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் இருக்கணும், பார்த்துக்கங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய மனுவை அதிரடியாக தள்ளுபடி பண்ணி போட்டாங்க. ஸோ இப்படி திமுக அரசாங்கத்துக்கு திடீரென எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கின்ற வழக்கை விசாரிக்கலாம் என்று சொல்லிட்ட பிறகு கீழமை நீதிமன்றங்கள் எந்த விதத்திலும் தலையிட முடியாது. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றத்துக்கும் போக முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர் அரிமா சுந்தரம் பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை போட்டவரே திமுக காரர் தாங்க. அவர் அரசியல் பழி வாங்குறதுக்கு போடாமல் வேறு என்னத்துங்க போட்டிருப்பாருங்க. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே போட்டது திமுக காரரு, ஆனால் மேல்முறையீட்டுக்கு வந்தது லஞ்ச ஒழிப்புத்துறை. ஒரு இடத்துல எதுக்காக போய் வழக்கு போடுறாரோ அந்த வழக்கில் தனக்கு நீதி கிடைக்கலன்னு வச்சுங்களேன், அந்த நபர் தானே வந்து பார்த்தா மேல்முறையீட்டுக்கு வரணும். ஆனால் அவர் வராமல் அவர் சார்பாக எதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை வருது? ஸோ இந்த அரசாங்கத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை எப்படி பயன்படுத்தப்படுறாங்கன்னு தெரியலைங்களா? இதில் அரசியல் இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? இது முழுக்க முழுக்க அரசியல் தான் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர் அரிமா சுந்தரம் அவர்களும் தன்னுடைய வாதத்தை வச்சார். ஸோ நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இருக்கின்ற அதிகாரத்தில் தலையிட முடியாது. அதனால் யார் தவறு செய்திருக்காங்களோ அவங்களை விசாரிக்க வேண்டும், அது லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய கடமை. அதனால் அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்கல. அதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்டு எதற்காக உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்களோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளலை, அந்த மனுவே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் பூர்வமான பழி வாங்குதல் தான். இதில் எப்படிப்பா ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் தான் எடப்பாடி பழனிசாமியுடன் 4.25 ஆண்டு ஆட்சியில் பங்களிப்பை செலுத்திக்கிட்டு இருந்தார். எங்கே என்ன நடந்தது என்ற விஷயம் ஒட்டு மொத்தமாக ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு தான் தெரியும், ஓபிஎஸ்க்கு தான் தெரியும்னு வச்சுங்களேன். அதை தான் தன் ஆதரவாளர்கிட்ட கொடுத்து ஒவ்வொன்றா திமுகவுக்கு பாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் திமுக காரங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார். ஆனால் இன்னைக்கு திமுகவுடைய ஆதரவாளர்களும் திமுகவுடைய பெரும்புள்ளிகளும் எப்போ பார்த்தாலும் போய் சந்திக்கிறாரு, நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் உரையாடுகின்றாருங்க நம்முடைய ஓபிஎஸ் அவர்கள். அதுவும் இல்லாமல் இந்த பெங்களூர் புகழேந்தின்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் தான் வந்து ஆதார புலிங்க. அவர் விட்டா போதும் அதிமுக முன்னாள் அமைச்சருக்கு மீதெல்லாம் என்னென்ன வழக்கு இருக்குதோ அத்தனை வழக்குக்கும் இவரே ஆதாரமாக கொண்டு போய் பல விஷயங்களும் சமர்ப்பிப்பாருங்க.
அதனால் ஏற்கனவே நம்முடைய பெங்களூர் புகழேந்தியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் போய் சந்திச்சுட்டா வந்திருக்கார். கட்சியில் சேர்த்துக்குங்க அப்படின்னு கேட்டார். ஆனால் முதலமைச்சர் தான் அரசியல் சாணிக்கினாச்சே, சாமி என் கட்சியில் சேர்ந்தீன்னு வச்சுங்களேன், நீ எடப்பாடி பழனிசாமி திட்ட தான் முடியும். ஆனால் நீ OPS ஆதரவாளராக இருந்தீன்னா OPS என்னென்ன சொல்கிறாரோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதையெல்லாம் எங்களுக்கு பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்னதன் மூலமாக இன்றைக்கு பெங்களூர் புகழேந்தி போன்றவங்கெல்லாம் வந்து திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு, அதுலேயும் கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி உள்ளே போயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியில் அதில் எந்த விதத்திலும் வெற்றி கிடைக்கல. அதை பற்றி பேசக்கூடாது என்ற அளவுக்கு தடை போட்டிருக்குது நீதிமன்றம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது 4800 கோடி ரூபாய் டெண்டர் முறைகேட லஞ்ச ஒழிப்புத்துறையானது விசாரிக்கலாம், நாங்கள் எந்த வித தடையும் விதிக்கலப்பா, நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு விசாரிச்சுக்கிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்பதனால இதன் மூலமாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் OPS Edappadi பழனிசாமிக்கு எதிராக சட்டப்பூர்வமாக போராடி எதிலையும் வெற்றி பெறலை, அரசியல் ரீதியாக போராடி எதிலையும் வெற்றி பெறலை, இதில் மட்டும் வெற்றி அடைஞ்சிடுவாரா? அவருக்கு கிடைத்திருக்கின்ற ஆதாரங்கள்லாம் கொண்டு போய் திமுக கிட்ட கொடுத்துருப்பாரு. அதனால் லஞ்ச ஒழிப்புத்துறை இதை வச்சுக்கிட்டு போய் உச்சநீதிமன்றத்தில் காட்டியிருப்பாங்க. அதனால் நீங்கள் ஒன்றா விசாரிச்சு போங்க, நாங்கள் தலையிடலை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு பின்னாடி அரசியல் இருக்குது அப்படின்றத உச்சநீதிமன்றமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், 4800 கோடி ரூபாய் டெண்டர் விட்டுருக்காங்க, டெண்டர் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 4800 கோடி ரூபாய் டெண்டர் நாங்கள் விடவே இல்லைங்க, அது கேன்சல் ஆகி போச்சு. டெண்டரே விடாத போது அதில் எப்படி முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது? அந்த வழக்கு எப்படின்னா போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. அரசியல் ரீதியாக பழி சொல்வதற்கும் இந்த ஆள் திருட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை வைப்பதற்காக மட்டும்தான் வந்து 4800 கோடி ரூபாய் ஊழல் நடந்து போச்சு, சொந்தக்காரன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அதில் உண்மையே கிடையாதுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஈஸியாக கடந்து போகிறாரு. ஆனால் உச்சநீதிமன்றமானது விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று அனுமதி அளித்திருப்பதனால அடுத்தடுத்த விசாரணை அமைப்புகள் எடப்பாடி பழனிசாமி நோக்கி நகரும். அதனால் அவர் அரசியல் களத்தில் வந்து சுதந்திரமாக செயல்படுவது வந்து முடக்கப்படும். அடிக்கடி நீதிமன்றத்துக்கு வர சொல்லுவாங்க, இல்லை லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட ஆஜராக சொல்லுவாங்க, இல்லை விசாரணை அமைப்புகள் அவர் வீட்டை வந்து கதவை தட்டும். இப்படி குறுக்கீடுகள் அதிகமாக இருக்கும். தேர்தல் பணியெல்லாம் செய்ய முடியாது. அதனால் அதிமுக காரங்க கொஞ்சம் சோர்வாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்தார், இதெல்லாம் சிம்பிள் என்று நான் சொல்கிறேங்க. OPS ஆதரவாளர்கள் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கின்றார்களா? அதனால தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி சிக்கல் வருதா? இல்லை பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்ததுனால தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பல உத்தரவுகள் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் மூலமாக வருதா? என்னையே கைது பண்ணுறாங்க போல இருக்கிறது, நீங்களாம் ஏமாத்திரம், எல்லாம் எதிர்கொண்டால் தான் உயரம் அடைய முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொல்லியிருப்பதனால எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க அதிமுக காரங்க. பொறுத்து வந்து பார்ப்போமே இந்த ஆபத்தை எப்படி எதிர்கொள்கின்றார் என்று. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.